தோழிக்கும் குடுமி சும்மா விடுமா? நம்ம என்ன பாக்குறோம்? அரசு போக்குவரத்துன்னு பாக்குறோம். எந்த அரசு சொந்தமானது ஒரு கேள்வி இருக்கு. மத்திய அரசுக்கா, மாநில அரசுக்கா, இல்ல எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இருக்கும். இது மிகப்பெரிய குழப்பத்தை உண்டாக்கும். நீதிமன்ற அவமதிப்பு உள்ளானவர்களே சம்பளம் தரக்கூடாது, சம்பளம் நிறுத்தி வைத்தி சொன்னாங்கன்னா உடனே நீதிமன்ற உத்தரவு வந்துருவாங்க. வீட்டுக்குள்ளேயே குடும்பத்திலே பேசி முடிக்க வேண்டிய சண்டையை வெளியே கொண்டு வரும்போது வன்னியரோட மரியாதையா சேர்ந்து போகுது. நம்ம ஐயாக்கு அப்புறம் அன்புமணிதான் என்பது எல்லாருக்கும் மிக பட்டவர்த்தமா தெரிந்த ஒரு விஷயம். அதுல மாற்று கருத்து கிடையாது. எந்த தமிழ்நாட்டுல எந்த இடத்துல இருந்து பாதிக்கப்பட்ட ஒருவரும் எந்த காவல் நிலையத்திலையும் இங்க போயிட்டு காவல் புகார் கொடுக்கலாம். அதை ஏற்றுக்கொண்டு எஃப்ஐஆர் பதிவு பண்ணலாம். அதுக்கு ஜீரோ எஃப்ஐஆர்னு பேர். இடிக்கும் பயப்படுத்தல, மோடிக்கும் பயப்படுத்தல. அப்ப எதுக்கு அவங்க அப்பா போனாராம் டெல்லி? மூணு வருஷமா போக வழி தெரியல. தமிழக மக்கள் கஷ்டப்படும் போது போக வழி தெரியல. அப்பெல்லாம் சொல்லணும் இல்ல, இடிக்கும் பயப்பட மாட்டேன், மோடிக்கும் பயப்பட மாட்டேன். ஒரு ஒரு பெண்ணுக்கு இங்க இருக்கிற ஒரு பெண்ணுக்கு, தமிழ்நாட்டுல ஒரு பிறந்து வந்த ஒரு பெண்ணுக்கு இந்த அரசியல் கட்சியால இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்ட பிறகும் இந்த பொண்ணை காப்பாற்ற எந்த அமைப்பும் எந்த மாத சங்கமும் குரல் கொடுக்கல. எங்க போனான்னு தெரியல. மத்த
இனிய தமிழ் வணக்கம் சார்.
இனிய தமிழ் வணக்கம்.
தமிழக முதலமைச்சர் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போறதே இல்லை அப்படின்னு சொல்லி போன பேட்டிகளை சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துக்கிறதுக்கு டெல்லி போயிட்டாரு. இப்ப என்ன சொல்லுவீங்க?
தோழிக்கும் குடுமி சும்மா விடுமா? அது மாதிரிதான் மூன்று வருஷமா புறக்கணித்திருந்த ஒரு கூட்டத்துக்கு மாண்புமிகு முதலமைச்சர் போறான்னு சொன்னா காரணம் இருக்குமா? இத்தனை வருஷம் இடி ரைடு வரல, டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி மாட்டல. அதை மாட்டினது விளைவாக குட்டி முதல்வரை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அதற்காக அங்க போயிட்டு சமாதானம் பேச போயிருக்காரு. இதுவரையும் பண்ணதில்லை. இப்ப நாட்டு மக்களுக்காக அவர் போனதே இல்லை இது வரைக்கும். இப்ப இதுவரையும் பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல அமித்ஷா வந்தாரு. அப்ப வரும்போது அவர் சந்திக்க போய் நேரம் ஒதுக்கல, போய் பார்க்கல, வரவேற்கவும் செய்யல. அப்ப அவங்க தேவைப்படல. இப்ப மோடி வரும்போது மோடியும் இப்ப சந்திக்க முயற்சி பண்ணல. இப்ப வரும்போது தேடி போறீங்கன்னா உங்களுக்கு வேலை ஆகணும், காரியம் நடக்கணுன்றதுக்காக தேடி போறீங்க. இல்லைங்க மக்களுக்காக ஒரு நிதி வாங்கணும் போலியே. இந்த நிதியை வாங்கணும்னு சொல்லி போயிருந்தா நீங்க சொன்னீங்க கல்வி கடன்ல வந்து அந்த பணத்தை தரல, நிதி ஒதுக்கல, அதை கேட்க போறான்னு சொல்றாங்க. அதை கேட்க போன அவசியம் கிடையாது. இப்ப நெட்ல ஒரு லெட்டர் அனுப்புனாலே போதும். நேரா மெயில் போட்டோம், கடிதம் எழுத மூலியமா அதை கேட்க அதிகாரி நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு நேர்ல போய் கேட்கணுன்றதுலாம் ஒரு அவசியமே இல்லை. இது ஒரு காரணமா வச்சு போறாங்க. தன் சொந்த வேலையை சொந்த பிரச்சனைக்காக நாட்டு மக்களை அடமான வைக்க போயிருக்காங்க, அவ்வளவு.
அரசு பேருந்துகள்ல தமிழ் என்கின்ற தமிழ்நாடு அப்படின்ற வார்த்தை நீக்கப்பட்டிருப்பதாக சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோ பரவலா செய்திக்கு போயிட்டு இருக்கு.
ம்
இந்த விஷயத்தை இப்பதான் எல்லாரும் கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உண்மையாவே தமிழ்நாடு அப்படின்ற வார்த்தை இல்ல, நான் எல்லா பேருந்துகளையும் பார்த்துட்டு தான் வரோம்.
ஆமா,
எதனால இந்த மாதிரி மாற்றங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது தமிழ்நாடு இல்ல, திராவிட நாடு. இப்ப கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா திராவிட நாடு போக்குவரத்து கழகம் போட்டுப்பாங்க. அது அது முன்ன பாத்தீங்கன்னா தமிழ் அரசு போக்குவரத்து கழகம் தான் வச்சிருந்தாங்க. போக்குவரத்து துறை வச்சிருப்பாங்க. தமிழ்நாடு அரசுன்னு பேர் கண்டிப்பா வந்துடும். தமிழ்நாடுன்ற பேர் எடுக்கிறதுக்கு காரணம் இவங்க அந்த பேரை மாத்த போறாங்க. இது கொஞ்ச நாள் நான் வந்து மாத்திடுவாங்க. கொஞ்சமா அரசு போக்குவரத்து வைப்பாங்க. அந்த கழகம் சேர்த்து வச்சிருக்காங்க. கேட்டா இடம் இல்லைன்னு சொல்றாங்க. அந்த தமிழ்நாடு அரசுன்னு போறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்றாங்க. இந்த செயல்பாடு கடந்த ஒரு நான்கு வருடங்களாக நடந்து கொண்டு வருகிறது. நாம தான் அது கூர்ந்து கவனிக்க மறந்துட்டோம். நம்ம என்ன பாக்குறோம்? அரசு போக்குவரத்துன்னு பாக்குறோம். எந்த அரசு சொந்தமானது ஒரு கேள்வி இருக்கு. மத்திய அரசுக்கா, மாநில அரசுக்கா, இல்ல எந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இருக்கும். இது மிகப்பெரிய குழப்பத்தை உண்டாக்கும். எந்த மாநிலத்திலும் இந்த மாதிரி நடைமுறை கிடையாது. தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த நடைமுறை இருக்கு. இது போக போக தமிழ்நாடை திராவிட நாடா மாத்துறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுக்கான முன்னோட்டம் தான் இந்த அரசு போக்குவரத்து.
நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தாத ஐஏஎஸ் அதிகாரி அன்சுல் மிஸ்ரா அவர்களுக்கு ஒரு மாத சிறை தண்டனையை நீதிமன்றம் விதித்திருக்கிறது.
ம்.
இது சாத்தியப்படுமா? இது சரியான ஒரு முறையான விஷயமா?
இது நேத்து இன்னைக்கு பிரச்சனை இல்லை. எந்த ஒரு நீதிமன்ற உத்தரவு வந்தாலும் அரசாங்க அதிகாரிகள் மதிப்பதே கிடையாது. இதுக்கு பல முறை நீதி உயர்நீதிமன்றம் கண்டன குரல் கொடுத்திருக்கு, கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதுவரையும் நிறைய அதிகாரிகள் இதை மதிக்கிறது இல்லை. மதிக்காம போன காரணத்தால தான், ஒரு வரம்பு மீறி போன காரணத்தால இதுக்கு மேலேயும் வராம இருக்க முடியாது, இதுக்கு மேல பொறுத்து கொள்ள முடியாது என்பதால தான் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்போது உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் தன் சேவை செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துடுறாங்க. அப்ப இது வந்து நல்ல தண்டனை. ஆனா இதுக்கு மேல ஒரு படி மேல போனீங்கன்னா நீதிமன்ற அவமதிப்பு உள்ளானவர்களே சம்பளம் தரக்கூடாது, சம்பளம் நிறுத்தி வைத்தி சொன்னாங்கன்னா உடனே நீதிமன்ற உத்தரவு வந்துருவாங்க. அவங்களுக்கு கேட்க கிடைக்க வேண்டிய பண பலன்கள் எல்லாம் கிடைச்சிருது, கொடுக்க வேண்டியதான் கொடுத்துட்றாங்க. அவங்க ஹாப்பியா இருக்காங்க, சந்தோஷமா இருக்கிறதால நீதிமன்ற உத்தரவு மதிக்க மாட்டாங்க. அரசாங்க அதிகாரிகளே நீதிமன்ற உத்தரவு மதிக்கலன்னா பொதுமக்கள் சாதாரண மக்கள் எப்படி மதிப்பான்? அவனுக்கு அந்த அக்கறை எல்லாம் எப்படி மத்த மக்கள் இருக்கும்? முன்னோடியாக இருக்க வேண்டிய அரசாங்க அதிகாரிகள் செயல்படுத்தல. ஆனா தண்டனை கம்மி தான், இன்னும் அதிக தண்டனை கொடுத்திருந்தா நீதி நிர்வாகத்தை, தமிழ்நாடு அரசை, அந்த அரசு ஊழியர்களை, அதிகாரிகளை இன்னும் இந்த செம்மையா வேலை செய்வாங்க.
அதிமுக பாஜக கூட்டணி உடையும் அப்படின்ற பொருள்பட பிரேமலதா அவர்கள் பேட்டியில தெரிவிச்சிருக்காங்க. அவங்க அப்படி அப்படி உடையும்னு எதிர்பார்க்கறாங்களா? உடைஞ்சாதான் அவங்க கூட்டணியில் இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? எப்ப இணைகிறது என்ன பொறுத்து?
அரசியல்ல அவங்க அதிமுக பாஜக கூட்டணி உடைஞ்சு அவங்களுக்கு என்ன லாபம்? அவங்க அது உடைஞ்சு அதை போய் இணைஞ்சிப்பாங்க. பாஜக இணையத்துக்கு வாய்ப்பு வேணும். அது பிரதான கட்சி அதிமுக இருக்குது, அதிமுக சப்போர்ட் பாஜக தேவைப்படுது. அதுல இவங்களுக்கு எதுவுமே ஒரு சொல்லிக் கொள்ற மாதிரி எதுவும் ஒரு அமைப்பு இல்லை, ஒரு கூப்பிட மாட்டாங்க, ஒரு அதிகாரம் இல்லாம போகுது. அது விஜயகாந்த் இருந்த வரையும் அந்த கட்சியோட நிலைப்பாடு வேற. ஒரு காலத்துல ஹோன் கட்சி தமிழ் அரசின் எதிர்கட்சியா செயல்பட்ட ஒரு கட்சி, விஜயகாந்த் இருந்த வரைக்கும் அவங்க விஷயம் வேற. இந்த அம்மா வந்த பிறகு அந்த அளவுக்கு அந்த கட்சியில இருக்கவங்க கூட அந்த எண்ணங்களும் செயல்களும் ஒரு வரைமுறை உட்பட்டோ தமிழக மக்களுக்கு நல்லது செய்யறாவோ எதுவும் தெரியல. ஆனா இவங்க எதுவுமே பிரிச்சு கிச்சு பேசி ஆகணுமே, இது மாதிரி போயிடுவாங்க போயிடுவாங்க, இது போனா என்ன போலாம், உங்களுக்கு என்ன வந்து உங்க வேலையை பார்த்துட்டு போகணும் தானே. பிரிஞ்சா பிரிஞ்சுட்டு போட்டோம், அது உங்களுக்கு என்ன லாபம் அதுல? ஆனா நீங்க சேரணும் ஆசைப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். அதிமுகவோட இல்ல இது பாஜகவோட சேர வேண்டிய விருப்பம் உங்களுக்கு இருக்கு, அந்த விருப்பத்தை நீங்க சொல்றீங்க, அவ்வளவுதான்.
மிக கட்டுப்பாடா இயங்கிக்கிட்டு இருந்த பாமகல ஏன் இந்த இன்னைக்கு பிரச்சனை? ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இன்னைக்கு பேசுபொருளாக மாறக்கூடிய அளவிற்கு இந்த கருத்து வேறுபாடுகள் வெளிப்படக்கூடிய சூழல் ஏன் வந்து?
பாமகல வந்து கருத்து வேறுபாடுகள் காரணமே இரண்டு பேருமே வந்து சுயநலமா இருக்காங்களோ என்று சந்தேகம். பாமக வந்து ஆரம்பத்துல வன்னியர் சங்கமா இருந்தது. வன்னிய மக்களுக்காக நீங்க சண்டை போடுற மாதிரி தெரியல. வன்னிய மக்கள் சண்டை போட்டு இருந்தீங்கன்னா அந்த விளைவு வேற மாதிரி இருந்திருக்கும். உங்க குடும்ப சண்டை சொன்னா அது தயவு செய்து வன்னியர்களை பாதிக்காத அளவுக்கு வீட்டுக்குள்ளேயே குடும்பத்திலே பேசி முடிக்க வேண்டிய சண்டையை வெளியே கொண்டு வரும்போது வன்னியரோட மரியாதையா சேர்ந்து போகுது. ஏன்னா மத்த கட்சியில் நடக்காம இல்லை, டிஎம்கே டிஎம்கே நடந்திருக்குது, மு க அழகிரி ஸ்டாலினுக்குள்ள நடந்திருக்கு, எல்லாம் நடந்திருக்கு, அதை வெளியே வரல. ஆனா இதை மட்டும் பேசும் பொருளா செய்து வன்னியருடைய மதிப்பையும் தரத்தையும் குறைக்கிற செயலா இருக்கு. ஆனா இது ஊடகங்களும் இன்னும் பெருசாக்குது, கொஞ்சமா தான் ஊடகம் பெருசாக்குது. இது மாதிரி பண்றதால வன்னியருடைய மதிப்பை குறைக்கணும், அவங்கள ஒழுங்கா குறைக்கணும்னு எதிர்பார்க்கறேன் தவிர இது வன்னியர் வழக்கத்தை வழிப்பு கிடையாது. ஆனா எல்லாத்தையும் நடக்கிற சண்டை தான் தவிர இது பெருசா ஒண்ணும் கிடையாது. இந்த சண்டை வந்து ஊடகங்கள், மீடியாக்கள் இதை ஊதி பெருசாக்குறாங்க. வருங்காலத்துல இது மாதிரி செயல்கள் தடுக்கப்பட்டால் ஆனா நல்லா இருக்கும். அதே சமயத்துல இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பாமகவை யாரும் உடைக்க முடியாது. பாமக ஐயாக்கு அப்புறம் அன்புமணி தான் என்பது எல்லாருக்கும் மிக பட்டவர்த்தமா தெரிந்த ஒரு விஷயம். அதுல மாற்று கருத்து கிடையாது.
ஒரு கொலை குற்றவாளி நீதிமன்றத்துல சரணடைய வரும்பொழுது இது எங்க லிமிட் இல்ல, நீங்க அங்க போங்க, இல்ல இருந்து இங்க போங்க அப்படின்னு அலைகழிப்பது இது வந்து சட்டம் ஒழுங்கு வந்து எப்படி சார் பார்க்க முடியும்? ஒரு ஒரு குற்றவாளி வந்து தானே சரணடைகிறான் அப்படின்னும் போது அவர்களை ஏற்று அந்த அந்த உரிய காவல்துறையை ஒப்படைப்பதற்கு இவர்களுக்கு என்ன தயக்கம்? எல்லாம் ஒரே தலைமைக்கு தானே செயல்படுறாங்க.
உண்மை. அந்த லட்சணத்துல தமிழ்நாடு அரசு காவல்துறை காவல்துறை இயங்கிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டுல வந்து ஏற்கனவே இந்த அரசாங்கம் வந்த பிறகு நிறைய ஒரு ஸ்டேஷன் நிறைய இந்த கேஸ் வழக்குகள் அதிகமாயிடுச்சு. வழக்குகள் அதிகமானதால ஒவ்வொரு போலீஸ்காரரும் ஒவ்வொரு இதுல வந்து நிறைய வழக்குகள் தேர்ந்து போனதால வழக்குல பார்க்க முடியும். அவங்க என்ன பண்றாங்க, இந்த ஜுடிஷியல்ல வேற இது போகணும்னு திருத்தி விடுறாங்க. அந்த நிலைமைக்கு என்ன காரணம்னா வேலை பளு அதிகமாயிடுச்சு. ஒரு காவல்துறையில காவல் நிலையத்துல அதிகமான வழக்குகள் வரும்போது அவங்களால காவல்துறையில இருக்க அதிகாரிகளும் வேலை செய்ய காவல்துறையினும் குறைவா இருக்கிற காரணத்தால அவங்களால அந்த கேஸ் ஹேண்டில் பண்ண முடியல. அப்ப என்ன பண்றாங்க, அந்த வர காவல்துறையில வர வழக்குகளை அடுத்த அங்க போய் பாரு, இந்த ஸ்டேஷனுக்கு போ, இந்த ஸ்டேஷனுக்கு அலைக்கழிக்கிறாங்க. இதான் பாதிக்கப்படுறது பொதுமக்களாக இருக்காங்க. இந்த ஆட்சி வந்த பிறகு வழக்குகள் அதிகமானதோட மக்கள் படுற கஷ்டத்துல சொல்லி மாளாது. ஆனால் இது முறைப்படி தவறான விஷயம். எந்த தமிழ்நாட்டுல எந்த இடத்துல இருந்து பாதிக்கப்பட்ட ஒரு எந்த காவல் நிலையத்திலையும் இங்க போயிட்டு காவல் புகார் கொடுக்கலாம். அதை ஏற்றுக்கொண்டு எஃப்ஐஆர் பதிவு பண்ணலாம். அதுக்கு ஜீரோ எஃப்ஐஆர்னு பேர். ஜீரோ எஃப்ஐஆர் பதிவு பண்ணிட்டு சம்பந்தப்பட்ட அந்த அடுத்த காவல் காவல் நிலையமா இருந்தா அந்த காவல் நிலையத்துக்கு நீங்க வந்து அந்த புகார் மனு அனுப்பலாம். அவங்க விசாரிப்பாங்க. அதுக்கான நிறைய சட்டங்கள் இருக்குது. ஆனா இது வேண்டுமென்று காவல்துறையினர் தன்னுடைய சோம்பேறித்தனத்தால, தன்னுடைய வேலை பொருள் காரணமாக ஒரு காரணமும் சோம்பேறித்தனத்தாலையும் செய்யணும், செய்யாம விட்டாங்க. அதை வந்து பொதுமக்களுக்கு இது வந்து குறைந்தபட்சம் அவங்களால சேவை, காவல்துறை என்பது சேவை, சேவை குறைபாடா இருக்குதுன்னு நாம பாக்குறோம். லட்சத்தை இந்த காவல்துறை நடந்துட்டு இருக்குது. இது சட்டம் ஒழுங்கு சீர்கேடை பிரதிபலிப்பதாக இருக்குது.
பல்வேறு காரணங்களை குறிப்பிட்டு ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டது. அதை மூடுவதற்கான நடந்த போராட்டத்தில் பதிமூணு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஆனா இப்ப மீண்டும் ஸ்டெர்லைட் ஆலை துவங்கப்பட வேண்டும் அப்படின்னு தூத்துக்குடியை சார்ந்த மக்கள் வந்து ஒரு போராட்டத்தை திரும்பி முன்னெடுக்கிறார்கள். என்ன இதுல பாக்குறீங்க? இந்த விஷயத்துல எப்படி பாக்குறீங்க? அவர்கள் கனிமொழி அவர்களை சந்தித்து தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை மீண்டும் திறக்கணும்னு மனு கொடுக்குறாங்க, அவங்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். அன்னைக்கு வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது மூடணும்னு போராடிய திமுக இன்னைக்கு அதை திறப்பதற்கான முன்முயற்சிகள் இருப்பதாக செய்திகள் சொல்கிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம். அதான் இப்போ இப்போ இது வேதாந்தா நிறுவனத்துடைய அந்த ஸ்டெர்லைட் ஆலையை மூட்டாங்க. அது சுட்டுக் கொல்லப்பட்ட மக்கள் இன்னும் வந்து அதிமுக ஆட்சியில பண்ணப்பட்ட ஒரு மிக கொடூரமான கொலை. அது கொலை குற்றம் வந்து நடந்து போய் நடந்துருக்கு, முடிஞ்சு போய் வந்துட்டு இருக்குது. இந்த அளவுல இது வரைக்கும் இந்த பிரச்சனைகளை அவங்க வந்து வேணான்னு சொல்றாங்க, இப்ப வந்து வேணும்னு சொல்றாங்க. அன்னைக்கு அவங்க எங்க போயிருந்தாங்க? இன்னைக்கு வந்து பேசுறாங்களே எனக்கு திருப்பி ஸ்டெர்லைட் ஓபன் பண்ண சொல்றாங்க. அப்ப அது வந்து செய்யல. இப்ப இது ஏதோ ஒரு கட்சி பின்புலத்துல இந்த வந்து மறுபடியும் வந்து வேதாந்தா நிறுவனத்தை ஸ்டெர்லைட் திறக்கணும்னு சொல்றாங்கன்னா நான்கு ஆண்டுகளா எங்க போயிருந்தாங்க? நான்கு ஆண்டு ஒரு வேலையும் செய்யலையே. இப்போ செய்யறதுக்கு காரணம் என்னன்னா, திறக்கிறதால மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், தமிழ்நாட்டின் வளங்கள் சூறையாடப்படும் என்பதுதான் இதற்குடைய பின்னாடி ஒரு பலமான ஒரு கட்சி இதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அது தூண்டுதல் பேர் தான் இதெல்லாம் நடக்குது.
ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம்னு உதயநிதி அவர்கள் இன்னைக்கு தெரிவிச்சிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஈடிக்கும் பயப்படுத்தல, மோடிக்கும் பயப்படுத்தல. அப்ப எதுக்கு அவங்க அப்பா போனாராம் டெல்லி? மூணு வருஷமா போக வழி தெரியல, தமிழக மக்கள் கஷ்டப்படும் போது போக வழி தெரியல. அப்பெல்லாம் சொல்லணும் இல்ல, ஈடிக்கும் பயப்பட மாட்டேன், மோடிக்கும் பயப்பட மாட்டேன். பயப்படாம ஊந்து வச்சு ஓடினாரு. இங்க வரும்போது சந்திக்க மறுத்த ஒருத்தர் இன்னைக்கு போய் சந்திக்கிறாருன்னா காரணம் இல்லையா? பெத்த புள்ள பெத்த புள்ளைய காப்பாத்தணும்னு அக்கறை இருக்கும்ல அப்பாவுக்கு, அந்த அக்கறை தானே. வாழடை வாழையா அவங்க தமிழகத்தை ஆண்டுட்டு வராங்க. அவங்க அப்பா கலைஞர், ஸ்டாலின், அப்போ உதய ஸ்டாலின், அதுக்கப்புறம் அவரோட பையன் இன்பநிதி வந்துடுவாரு. இப்ப திராவிட கட்சிக்கிட்டே நம்ம கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்க வேண்டியதுதான். தமிழக மக்களுக்கு சூடு சொரணம் எதுவும் கிடையாது. எது சொன்னாலும் நம்புதுங்க இதுங்க. ஈடி பயிர மாட்டேன் எல்லாம் சொல்லி உட்காந்துட்டு வேண்டியதுதான். ஆனா ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கீழே விழுந்தாலும் மீசில மண் ஓட்டுற கதையா உதயநிதி ஸ்டாலின் வந்து ரொம்ப அருமையா ஒரு வாதத்தை வைக்கிறார். என்ன பண்ற, அவரும் கொஞ்சம் அரசியல் கத்துக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா இது அப்பட்டமா வெளிப்படையா தெரியுது நீங்க பூசி முழுவுறீங்கன்னு. நல்லா இல்ல. அடுத்த முறை பெஸ்டா ட்ரை பண்ணு.
அரக்கோணம் பாலியல் பிரச்சனை தொடர்பாக புகார் அளிப்பதற்கு கவர்னர் மாளிகைக்கு அந்த பெண் சென்றிருக்கிறாரு. அவரை அங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அங்கிருந்து அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள் காவல்துறையினர். ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை குறித்து காவல்துறைகள் ஏற்கனவே டிஜிபி ஆபீஸ்ல கொடுத்திருக்காரு. திரும்பி கவர்னரை சந்தித்து அவங்க கொடுக்கறதுக்கான காரணம் என்னன்னு?
என்ன காரணம்? சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குன்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. இது ஒண்ணு அரசாங்கம் டிஜிபிட்ட கொடுத்த ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியல. ஒரு சாதாரண ஒன்றியத்தில் இருக்கிற ஒரு ஆளை வந்து ஒன்றும் பண்ண முடியாத அளவுக்கு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு. அந்த பாதிக்கப்பட்டு பொண்ணு பட்ட பொண்ணு என்ன பண்ணும்? இதுக்கு மேல ஏதாவது செய்யலாம், ஏதாவது நீதி கிடைக்காதா, மேலிடத்துக்கு போக முடியாதா நினைச்சு அங்க போறாங்க. ஆனா அந்த போகிற இடத்துலயே அவங்க வழிமறைச்சு காவல்துறையினர் அவங்க தடுத்து வெளியே கூப்பிட்டு போறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு மோசமான நிலையில இந்த சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு. இது எப்ப திருத்த போறோம், என்ன பண்ண போறோம்ன்றது பொதுமக்கள் சிந்திக்க. ஒரு ஒரு பெண்ணுக்கு இங்க இருக்கிற ஒரு பெண்ணுக்கு, தமிழ்நாட்டுல ஒரு பிறந்து வந்த ஒரு பெண்ணுக்கு இந்த அரசியல் கட்சியால இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்ட பிறகும் இந்த பொண்ணை காப்பாற்ற எந்த அமைப்பும் எந்த மாத சங்கமும் குரல் கொடுக்கல. எங்க போனான்னு தெரியல. மத்ததெல்லாம் பார்த்தா கோவம்லாம் வந்து பேசுவார், பாட்டு பாடி அப்படி கிழிப்பார். இது கிழித்த ஆள் கிடையாது அவரு. இல்ல குரல் சீமான் குரல் கொடுப்பார். எவ்வளவு பேர் இருக்காங்க, சுந்தரவல்லி குரல் கொடுப்பாங்க, கனிமொழி இளம் பெரு அதிகமான சொன்ன கனிமொழி அவங்க காண போயிட்டாங்க.
கனி கனிமொழி அவர்கள் கூட குரல் கொடுக்க
இவங்க இவ்வளவு பேர் இருந்த பிறகு இந்த ஒரு பெண்ணுக்கு யாரும் குரல் கொடுக்கலன்னா அப்ப திமுக ஆட்சியில் எது நடந்தாலும் திமுக பண்ணா யாரும் எதுவும் கண்ணுக்கு போட கேட்க மாட்டீங்க, இல்ல வாயை மூடி மௌனமா இருப்பீங்க. இதுல பேச்சுக்கள் வேற. ஆனா அந்த அளவுக்கு வந்து நடக்க உண்மை மாதிரி தெரியுது இல்லையா? கவர்னர் அதிகாரி கவர்னர் எடுத்து எடுத்திருந்தாருன்னா இந்த ஆட்சியை கலைக்கக்கூடிய அளவுக்கு அதை வச்சு இதை பண்ணிருக்கு. சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டு அவர் செய்திருக்கலாம். ஆனா அதுக்கு முன்னே போலீஸ்காரங்க ரொம்ப தெளிவா தெளிவா அந்த விஷயத்தை அவர் காதுக்கு கொண்டு போக பண்ணியிருக்காங்க. இது தமிழ்நாட்டில் நடக்கிற பெண்களுக்கு எதிராக நடக்கிற ஒரு வன்மையான ஒரு பெரிய குற்றமாக இது பார்க்கப்படுது.
ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக வெளிநாடுகளுக்கு விளக்கம் அளிப்பதற்காக உருவாக்கப்பட்ட குழுல கனிமொழி அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அவரோட சீனியரான டி ஆர் பாலு அவர்களை தவிர்த்து, ஜெயகிருஷ்ணன் அவர்களை எல்லாம் தவிர்த்து கனிமொழி அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருப்பது ஒரு அரசியல் தந்திரமாக பார்க்கலாமா? பாஜகவுடைய தந்திரமா?
ஆமா, இப்ப என்ன பண்றாங்கன்னா திமுகவும் பாஜகவும் ஒன்னா இணையன்னு ஆசைப்படுறாங்க. அந்த இணையன விஷயத்துல தான் இதை வந்து இடி ரைடு ஒரு விஷயம். இது கிவ் அண்ட் டேக் பாலிசி. அரசியல் என்பது இவங்களுக்குள்ள ஒண்ணு கொடுத்து வாங்குறது. நீ சொன்ன மாதிரியே கனிமொழியுடைய மிக திறமை வாய்ந்தவர் சீனியர் எம்பிலாம் இருக்காங்க. அவங்களாம் விட்டுட்டு இவங்களை போடுறதுக்கான காரணம் அந்த உடன்படிக்கை தான். இந்த கட்சி அரசு கட்சியா இருந்தாலும் இவங்களுக்குள்ள ஒரு உடன்படிக்கை பண்ணிக்கிறாங்க. இவ்வளவு நாள் இல்லாம இருந்தது. அடுத்த எலெக்ஷன் வரதுக்குள்ள இது போட்டி மனப்பான்மை, ஒருத்தர் ஒருத்தர் அனுசரிச்சு போற கட்டாயத்துல இந்த திமுகவும் பாஜகவும் இணைஞ்சு செயல்படுறாங்க.